ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தது ரோமர்களும் ரோம அரசாங்கமாக இருந்தாலும் கூட இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யூதர்கள். குறிப்பாக பிரதான ஆசாரியன், சனகரிம் சங்க உறுப்பினர்கள், பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர், ஏரோதியர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் எல்லாரும் யார் யார்? இவர்களது வரலாற்று பின்னணி என்ன? இயேசுவுக்கு எதிராக என்னவெல்லாம் செய்தனர் என்பது பற்றி ஒரு ஒரு நபர்களாக தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகின்றோம். இது இன்னும் நீங்கள் இயேசுவின் பாடுகள் பற்றியும் சிலுவை உபதேசத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த முதல் எபிசோடில் சதுசேயர்கள் பற்றி பார்க்க போகின்றோம். சதுசேயர் என்றால் யார்? சதுசேயர்களின் நம்பிக்கை என்ன? இயேசு கிறிஸ்துவின் மீது சதுசேயர்களுக்கு கோபம் வர காரணம் என்ன? இயேசுவை சிலுவையில் அறைய சதுசேயர்கள் எடுத்த முயற்சிகள் என்னென்ன? இயேசுவுக்கு எதிராக இவர்கள் கேட்ட கேள்விகள் என்னென்ன? ஏன் இந்த சதுசேயர்கள் உயிர்த்தெழுதலை நம்பவில்லை என்பது போன்ற ஏ டு இசட் வரலாற்று தகவல்களை, பின்னணிகளை வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் யூத சமயத்தில் இருந்த சமய குழுக்களில் ஒன்றுதான் இந்த சதுசேயர்களின் குழு. இவர்களுக்கும் யூத சமயத்திற்கும் அந்த காலத்து ரோம அரசாங்கத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருந்து வந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்ததற்கு இந்த சதுசேயர்களுக்கு மிக பெரிய பங்கு இருக்கின்றது. முதலில் சதுசேயர் என்றால் யார் என்பது பற்றி பார்க்கலாம். சதுசேயர் என்கின்ற வார்த்தை சாதோக் என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த சாதோக் என்பவர் பிரதான ஆசாரிய வம்சத்தை சேர்ந்தவர். நம் அனைவருக்கும் தெரிந்த தாவீது ராஜா காலத்தில் மிக சிறந்த பிரதான ஆசாரியனாக இந்த சாதோக் என்பவர் பணியாற்றினார் என்று ஒன்னு சாமுவேல் எட்டு ஏழு வசனத்தில் பார்க்க முடியும். இவர் ஆரோன் வம்சத்தில் இருந்து வந்த பிரதான ஆசாரியன் என்று அறிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் இந்த சாதோக் என்கின்ற பிரதான ஆசாரியன் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு மீட்டு திரும்பி கொண்டு வருவதற்கு தாவீதுக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் என்று ரெண்டு சாமுவேல் பதினைந்து இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்களில் பார்க்கின்றோம். காலங்கள் கடந்த பின்பு எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்தில் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்து ஆண்டவரை விட்டு வழி விலகிய போது சாதோக் என்கின்ற பிரதான ஆசாரியனும் அவரது குமாரர்களும் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்தின் கடமைகளை நிறைவேற்றினார்கள் என்று நாற்பத்தி நாலு பதினைந்து வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக இருண்ட காலத்தில், அதாவது பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் நடுவில் இருந்த அமைதியான நானூறு வருடங்களில் என்ன நடந்தது என்று பார்ப்போம்.
இந்த காலத்தில் அந்திகோமஸ் என்று ஒருவன் இருந்தான். இந்த அந்திகோமஸ் என்பவன் சாக்கோ என்கின்ற ஊரை சேர்ந்தவன். கிமு இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய சீஷர்தான் சாதோக் என்பவர். இந்த சாதோக் என்கின்ற மனிதன்தான் தேவனுக்கு மிகவும் கீழ்ப்படிந்தது மாத்திரமல்லாமல் மற்ற ஜனங்கள் எல்லாருக்கும் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்தாராம். இப்படியாக சாதோக் என்கின்ற பெயரில் மூன்று நபர்கள் இருக்கின்றனர். ஆனால் இந்த கிமு இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் வாழ்ந்த இந்த சாதோக்கின் பெயரின் மூலம்தான் இந்த சதுசேயர் என்கின்ற குழு ஆரம்பமானது. அடுத்ததாக சதுசேயர்களின் நம்பிக்கை என்ன என்பது பற்றி பார்ப்போம். இந்த சதுசேயர்கள் குழு எழுதப்பட்ட நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்க தரிசன வரலாற்று நூல்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். அந்த எழுதப்பட்ட வேத நூலை தேவனுடைய வார்த்தையாக அங்கீகரித்தனர். அதுபோக இந்த எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையை முழுவதுமாக நாங்கள் கைக்கொண்டு மக்களுக்கும் நாங்கள் போதிக்கின்றோம் என்று உரிமையும் பாராட்டி வந்தனர். ஆனால் இந்த சதுசேயர்கள் இந்த சரீரம் மீண்டும் உயிர்த்தெழும் என்பதையும் தனி மனிதனுடைய அழியாத தன்மையையும் மறுத்தனர். அதாவது உயிர்த்தெழுதல் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று மறுத்தனர். அதுபோக இவர்கள் ஆத்துமா என்பது உடலோடு சேர்ந்து அழிந்துவிடும் என்றும் போதித்தனர் என்று மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, மார்க் பனிரெண்டு பதினெட்டு, லூக்கா இருபது இருபத்தி ஏழு, அப்போஸ்தலர் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி எட்டு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதுபோக இந்த சதுசேயர்கள் அனைவரும் தேவதூதர்கள் மற்றும் ஆவிகள் இருப்பதையும் மறுத்தனர். ஆனால் பழைய ஏற்பாட்டில் தேவதூதர்களும் ஆவிகளும் இருந்ததை இவர்கள் ஏற்றுக்கொண்டனர். அடுத்ததாக இயேசுவின் மீது சதுசேயர்களுக்கு ஏற்பட்ட கோபம் பற்றியும் ஏன் இவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைய துடித்தனர் என்பது பற்றியும் பார்க்கலாம். முதலாவதாக இந்த சதுசேயரின் போதனைக்கும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளுக்கும் அநேக மாறுபாடுகள் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளையும் இயேசுவின் செயல்களும் இந்த சதுசேயர்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் தூண்டிக்கொண்டே இருந்தது. அது என்னென்ன என்பது பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக சதுசேயரின் கேள்வி பற்றி பார்ப்போம். இந்த சதுசேயர்கள் ஆண்டவராகிய இயேசுவிடம் பரிசேயர்களோடு சேர்ந்து வந்து வானத்திலிருந்து எங்களுக்கு ஒரு அடையாளத்தை நீர் காண்பிக்க வேண்டும் என்று கூறியதை மத்தேயு பதினாறு பதினேழு வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தில் மாலையில் செவ்வானம் தோன்றும் போது வெளிவாங்கும் என்றும் காலையில் செவ்வானமும் மந்தாரமும் உண்டாகும் போது மழை பெய்யும் என்று கூறுகின்ற உங்களால் காலத்தை அறிந்து கொள்ள முடியவில்லையே என்று வானத்தையே அடையாளமாக இயேசு கூறுகின்றார். மேலும் மத்தேயு பதினாறு நாலு வசனத்தில் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளத்தை பற்றியும் எடுத்து கூறுகின்றார். மத்தேயு பனிரெண்டு நாற்பது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை பற்றி விளக்கம் கொடுக்கும்போது, யோனா எப்படி மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்தாரோ அதே போல மனுஷகுமாரனும் பூமியின் இருதயத்தில் மூன்று நாள் இரவும் பகலும் இருப்பார் என்று கூறுகின்றார். அதாவது இதன் மூலம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் உயிர்த்தெழுவார் என்பதை முன்னறிவித்தார். அதுபோக மத்தேயு பதினாலு நாலு வசனத்தில் இந்த சதுசேயர் மற்றும் பரிசேயரை பார்த்து, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகின்றனர் என்று முகத்தை பார்த்து நேருக்கு நேராக அவர்களை பார்த்து கூறுகின்றார். இது சதுசேயருக்கு மிகவும் கோபத்தை தூண்டியது. இயேசுவை நிச்சயமாக சிலுவையில் அடித்தே ஆக வேண்டும் என்கின்ற வெறியை அவர்களுக்கு ஏற்படுத்தியது. இரண்டாவதாக தேவாலய சுத்திகரிப்பு பற்றி பார்க்கலாம். எருசலேம் நகரத்திற்கு பவனியாக வந்த நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்குள் பிரவேசிக்கின்றார். புறஜாதிகளின் பிரகாரத்தில் இருந்த காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார். கயிற்றை எடுத்து சொலற்றி அடித்து அனுப்பினார். என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கின்றது, ஆனால் நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று கடிந்து கொண்டார். இப்படியாக இந்த கடைகளின் மூலம் வருமானத்தை பெற்று வந்த சதுசேயர்கள் அனைவரும் இந்த வருமானத்தை அவர்கள் இழந்துவிட்டதினால் இயேசுவின் மீது அவர்கள் கோபப்பட்டதை மத்தேயு இருபத்தி ஒன்னு பனிரெண்டு முதல் பதினைந்து அதிகாரங்களில் பார்க்க முடியும். இந்த காரியம் சதுசேயர்களுக்கு இயேசுவை சிலுவையில் அடித்தே ஆக வேண்டும் என்கிற வெறியை மீண்டும் தூண்டியது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவிற்கு தாவீதின் குமாரன் என்கின்ற பட்டம். எருசலேம் தேவாலயத்திற்குள் வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடம் கொண்டு வரப்பட்ட குருடர்களையும் சப்பானிகளையும் குணமாக்கினார். இயேசு செய்த இந்த அதிசயங்களை சதுசேயர்கள் நேரடியாக பார்த்தனர். அதுபோக இயேசு எருசலேம் நகரத்திற்குள்ளாக வரும்போது சிறுவர்களும் மக்கள் அனைவரும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்ததையும் கேட்டனர். அப்போது இந்த சதுசேயர்கள் அனைவரும் இயேசுவை தாவீதின் குமாரன் என்று அழைத்து மேசியாவுக்கு சமமாக்கினபடியினால் இவர்கள் கோபப்பட்டனர். ஏசாயா அதிகாரம் பதினொன்னு ஒன்னு வசனத்தின்படி ஈசாயின் அடிமரத்திலிருந்து துளிராகிய மேசியா வருவார் என்பது யூதர்களின் எதிர்பார்ப்பு. இந்த ஈசாயின் அடிமரம் என்பது தாவீதையும் தாவீதின் வம்சத்தில் துளிராக மேசியா வருவார் என்பதுதான் இதன் அர்த்தம். இப்படியாக இயேசுவை அவர்கள் தாவீதின் குமாரன் என்று அழைத்தது, அவரை மக்கள் மேசியாவாக கருதியது இந்த சதுசேயர்களுக்கு மிகவும் கோபத்தை உண்டாக்கியது என்று மத்தேயு இருபத்தி ஒன்னு பதினைந்து வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த காரியத்தின் மூலம் சதுசேயர்களுக்கு இயேசுவை சிலுவையில் அறைந்தே ஆக வேண்டும் என்கின்ற வெறியை மேலும் தூண்டியது. நான்காவதாக இயேசுவின் அதிகாரத்தை குறித்த கேள்வி. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பொதுமக்களின் முன்பாக மட்டம் தட்டுவதற்கென்றே நீர் இவைகளை எந்த அதிகாரத்தினால் செய்கின்றீர் என்று கேட்டனர்.
ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு பதில் கூறவில்லை. மறுபடியும் அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் மனிதரால் உண்டானதா அல்லது தேவனால் உண்டானதா? இதற்கு நீங்கள் பதில் சொன்னால் உங்களது கேள்விக்கு நானும் பதில் சொல்வேன் என்று கூறினார். ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சதுசேயர் மிகவும் திணறினர். ஏனென்றால் யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் தேவனால் உண்டானது என்று கூறினால் ஏன் யோவான் ஸ்நானகனை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இயேசு கூறுவார். மனிதனால் உண்டானது என்று கூறினால் யூதர்கள் இந்த சதுசேயர்களை கல்லே எறிந்து விடுவார்கள் என்று நினைத்து இந்த சதுசேயர்கள் எங்களுக்கு தெரியாது என்று பதில் கூறினர். நாம் இயேசுவை கேள்வியை கேட்டு மட்டப்படுத்தி அவரை குற்றப்படுத்தலாம் என்று நினைத்தால், ஆனால் இயேசு அதை அறிந்து கொண்டு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் நானும் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்று கூறி ஒரு ட்விஸ்டாக அவர்களுக்கே செக்மேட் வைத்து அனுப்பிவிட்டார். இயேசு கூறிய இந்த பதிலின் மூலம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு அவரை விட்டு போய்விட்டனர் என்று மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். சில சமயங்களில் நாமும் கூட இயேசுவை போலத்தான் இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் பதில் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் வேதாகமத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டும்தான் பதில் கூற வேண்டும். ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு பின்னணி தெரியாமல், எதற்காக யாருக்காக சொல்லப்பட்டது என்பதை பற்றியே தெரியாமல் விதண்டாவாதம் செய்வதற்காகவே நம்மிடம் கேள்வி கேட்பவர்களுக்கு நாம் பதில் கொடுத்து கொண்டிருக்க கூடாது. அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற மதத்தினராகவும் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எல்லாவற்றையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. தெரிந்து கொள்ள நினைப்பவர்களுக்கு மட்டுமே பதில் கூறுங்கள். இப்படியாக இந்த காரியம் சதுசேயருக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தி இயேசுவை சிலுவையில் அறைந்தே ஆக வேண்டும் என்கிற வெறியை மேலும் மேலும் ஏற்படுத்தியது. ஐந்தாவதாக வரி கொடுப்பது பற்றிய கேள்வி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரோம அரசாங்கத்தோடு மோத செய்ய வேண்டும் என்று நினைத்து ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா இல்லையா என்று இவர்கள் இயேசுவை பார்த்து கேட்டனர். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் ஒரு நாணயத்தை காண்பியுங்கள் என்று கூறினார். அவர்கள் காண்பித்தபோது இதில் இருக்கின்ற சொரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்று கேட்டார். அவர்கள் ராயனுடையது என்று கூறினர். அப்போது இயேசு அவர்களை பார்த்து, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று கூறினார். இதை பற்றி லூக்கா இருபது இருபத்தி ரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இது சதுசேயரை வாயடைக்க செய்தது மட்டுமல்லாமல் இயேசுவின் மீது மேலும் மேலும் அவர்களுக்கு கோபத்தை தூண்டி இயேசுவை சிலுவையில் அறைந்தே ஆக வேண்டும் என்று வெறிமேல் வெறி ஏத்தியது.
ஆறாவதாக உயிர்த்தெழுதலை பற்றிய கேள்வி. இந்த சதுசேயர்கள் உயிர்த்தெழுதல் பற்றிய நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லவா? இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து, ஒரு குடும்பத்தில் ஏழு சகோதரர்கள் இருந்தனர். முதல் மகன் ஒரு பெண்ணை திருமணம் செய்தான். பின்னர் மரித்து போனான். மோசேயின் கட்டளைப்படி இரண்டாவது சகோதரன் அவளை திருமணம் செய்து சந்ததியை உண்டாக்க வேண்டும். இரண்டாவது சகோதரன் திருமணம் செய்தான். ஆனால் அவனும் மரித்து போனான். இப்படியே ஏழு பேரும் அந்த பெண்ணை திருமணம் செய்து சந்ததியே இல்லாமல் மரித்தனர். அப்போது உயிர்த்தெழுதல் வரும்போது இந்த பெண் யாருடைய மனைவியாக இருப்பாள் என்கின்ற ஒரு குதர்க்கமான கேள்வியை கேட்டனர். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அவர்களை நோக்கி, உயிர்த்தெழுதலில் கொள்வினை கொடுப்பினை இல்லை. அவர்கள் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள். ஆண்டவர் ஜீவனுள்ளோரின் தேவனாக இருக்கின்றார். ஆகவே அவர்கள் உயிரோடு இருக்கின்றனர் என்கின்ற பதிலை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் இந்த பதிலானது உயிர்த்தெழுதலே இல்லை என்று சாதிக்கின்ற சதுசேயருக்கு கோபத்தையும் எரிச்சலையும் உண்டாக்கியது என்று மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த காரியம்தான் சதுசேயருக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தி எப்படியாவது இயேசுவை சிலுவையில் அறைந்தே ஆக வேண்டும் என்று முழு மூச்சோடு அவர்களை செயல்பட வைத்தது. கடைசியில் பரிசேயர்கள், வேத பாரகர்கள், ஏரோதியர், சனகரிம் சங்கம் மற்றும் இயேசுவை நம்பாத யூதர்களோடு சேர்ந்து கொண்டு இயேசுவை சிலுவையில் அறைய இவர்களும் ஒரு காரணமாக திகழ்ந்தனர். இந்த சதுசேயர்கள் வேத வசனங்களை மிகவும் நம்பியவர்கள். வேத வசனத்தை மக்களுக்கு எடுத்து போதித்தவர்கள். ஆனால் உயிர்த்தெழுதலையும் தேவதூதர்களையும் ஆவிகளை மட்டும் நம்பவில்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கின்ற விசுவாசிகளாகிய நாம் அனைவரும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இதற்கு இயேசுவே கூறிய அந்த யோனாவின் அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் பனிரெண்டு ஒன்று ரெண்டு வசனம் சொல்வது போல, ஆண்டவராகிய இயேசு தேவ ஆலயத்தை சுத்திகரித்தது போல அவர் நம்மையும் சுத்திகரிப்பதற்காக நமது ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஜீவ பலியாக ஆண்டவராகிய இயேசுவுக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு இஸ்ரவேலின் வரலாற்றில் வந்தவர். இயேசு யூதா கோத்திரத்து சிங்கம் என்பதை நாம் விசுவாசித்து இயேசுவினுடைய ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு எப்படி ஞானத்தில் சிறந்தவராக இருந்தாரோ, இயேசுவை பின்பற்றுகின்ற நாமும் கூட அவருடைய வாழ்க்கையையும் போதனைகளையும் வாசித்து அவரிடம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது யாக்கோபு ஒன்று ஐந்து வசனம் கூறுவது போல நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு பதில் கிடைக்கும். இதுவே சதுசேயர்களின் வரலாற்று பின்னணியும் அவர்களது நம்பிக்கையும். இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த வீடியோவில் பரிசேயர்கள் பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.